இறையேசுவின் அன்பு சகோதரமே, ஆகஸ்ட் மாதம் இரண்டாம் நாள் இன்று இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்களோடு எந்நாளும் இருந்து பாதுகாப்பதாக. இதோ இன்று நமது தாயாம் திரு அவையோடு இணைந்து நாம் அனைவரும் புனித ஒசேபியஸ் என்பவரை நினைவு கூர்கின்றோம். யார் இந்த ஒசேபியஸ்? அப்படி என்னதான் செய்துவிட்டார் தனது வாழ்க்கையில்? வாருங்கள் பார்ப்போம். இவர் மறைபரப்பு பணியில் மிக ஆர்வம் கொண்டு சில இக்கட்டான சூழ்நிலைகளை சந்தித்த பின்னரே அப்பணியை ஆற்றினார். இவர் ரோம் நகரில் குருவாக திருநிலைப்படுத்தப்பட்டார். கிபி முன்னூத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு வெர்சலி என்ற மறைமாவட்டத்திற்கு முதல் ஆயராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். தன்னுடைய எளிமையான மறையுரையின் வழியாக திருச்சபையை அம்மண்ணில் பரவச் செய்தார். தம் மறைமாவட்டத்தில் ஆதீன வாழ்க்கையை உருவாக்கினார். திருச்சபைக்காக கிறிஸ்தவத்தை எதிர்த்த மன்னர் கொன்ஸ்தான்சியுசால் நாடு கடத்தப்பட்டார். அப்போது அவர் பல துன்பங்களை அனுபவித்தார். சில ஆண்டுகள் கழித்து மீண்டும் தன் நாட்டிற்கு திரும்பினார். ஆரியுஸின் ஆதரவாளர்களுக்கு எதிராக நம்பிக்கையை திருப்பவும் கிறிஸ்தவ நம்பிக்கையை நிலைநாட்டவும் உழைத்தார். இவர் ஆரிய பணியாளர்களின் அநீதிகளை சுட்டிக்காட்டினார். இதனால் மீண்டும் பாலஸ்தீன நாட்டுக்கு நாடு கடத்தப்பட்டார். அங்கு தான் அனுபவித்த துன்பங்களை இறைவனுக்காக ஏற்றுக்கொண்டார். மக்களும் மன்னனும் மனம் திரும்ப தன் துன்பங்களை பொறுமையோடு ஏற்று வாழ்வை தியாகம் செய்தார். அவ்வாறு வாழ்ந்து கொண்டிருக்கையில் ஆரியனிஸ் கொள்கையாளர்களால் கல்லால் எறிந்து கொல்லப்பட்டார். இவ்வாறு கிறிஸ்தவ நம்பிக்கையை நிலைநாட்டுவதற்காக தன் இன்னுயிரை நீந்த இம்மாபெரும் புனிதரை கொண்டாடும் நாம் நமது வாழ்வில் கிறிஸ்தவ நம்பிக்கையில் நிலைத்து நிற்பவர்களாய் வாழ இப்புனிதரின் பரிந்துரை ஜெபத்தை நாடி நாள்தோறும் நன்மை செய்வோம், இறையாசீர் பெறுவோம். மேலும் மீண்டும் நாளை ஒரு புனிதரின் வரலாற்று பாதையில் சந்திப்போம். கடவுள் என்றும் நம்மோடு.